தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவர் திரு இரா sampanthan அவர்கள் நேற்று இரவு பதினோரு மணி அளவிலே தனியார் மருத்துவமனையிலே காலமாகியிருக்கிறார். அவர் மரணமடையும் போது அவருக்கு தொண்ணூற்றி ஒரு வயது. நீண்ட காலம் தமிழ் மக்களுக்கு இணையில்லாத தலைவராக, மக்களை வழிகாட்டியவராக வாழ்ந்திருக்கிறார். அவருடைய இழப்பு முழு சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல, இலங்கைக்கும் ஒரு மிக மூத்த அரசியல்வாதி இன்றைய இழப்பாகத்தான் கருதப்படுகிறது. இன்று காலை ஜனாதிபதி என்னோடு பேசினார், பிரதம மந்திரியும் என்னோடு பேசினார், சபாநாயகரும் என்னோடு பேசியிருக்கிறார். அவருடைய பூத உடல் பாராளுமன்றத்திலே அஞ்சலிக்காக வைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இங்கே ஏ ஏ ரேமன்ஸ்லே நாளைக்கு காலையிலே ஒன்பது மணியிலே இருந்து மக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்படும். அதன் பின்னர் புதன்கிழமை மத்தியானம் அளவிலே பாராளுமன்றத்துக்கு அடுத்து செல்லப்பட்டு அங்கே இருந்து அன்னாருடைய மாவட்டமாகிய திருகோணமலைக்கு பூத உடல் எடுத்துச் செல்லப்படும். இறுதி ஈமக்கிரியை எப்பொழுது என்று இன்னமும் குடும்பத்தினர் தீர்மானிக்கவில்லை என்றாலும் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை அதை வைக்க அவர்கள் உத்தேசித்திருக்கிறார்கள். அவருடைய பிரிவினாலே துயருற்றிருக்கிற அனைத்து மக்களுக்கும், எங்களோடு சேர்ந்து அந்த துயரத்திலே பங்கு கொள்கிற அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த அஞ்சலிகளை செலுத்துகிறோம். மிஸ்டர்.